நெல்லை ஐடி ஊழியர் கொலை வழக்கில் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த கொலை சம்பவத்தில் தற்போது வரை என்னென்ன தகவல்கள் கிடைத்திருக்கிறது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகர் என்பவரது மகன் வந்து கவின். இவர் நேற்றைய தினம் கேடிசி நகர் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பிரபல மருத்துவமனை முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக பாளையங்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து உடனடியாக உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டார்கள். இந்த கொலைக்கான காரணம் தொடர்பாகவும் இந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் உள்ளிட்டவைகளும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஒரு நபர் தான் இந்த அந்த கவினை வந்து அழைத்து வந்து கொலை செய்ததும் தெரிய வந்ததை தொடர்ந்து அந்த நபர் யார் என்பது குறித்தான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு கேடிசி நகர் பகுதியைச் சேர்ந்த சுர்ஜித் என்ப என்ற ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளைஞனை வந்து போலீசார் வந்து பிடித்து விசாரணை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த கொலை சம்பவம் வந்து காதல் விவகாரம் காரணமாக நடைபெற்றது என்பது முதற்கட்ட தகவலாக வெளியானது. இதனைத் தொடர்ந்து தீவிர விசாரணை வந்து மேற்கொள்ளப்பட்ட போது அந்த கவினும் அந்த சுர்ஜித் கைதான சுர்ஜித்தின் சகோதரியும் ஒன்றாக படித்தவர்கள் என்றும் அந்த இருவரும் வந்து நல்லா நட்பாக பேசி பழகியது வந்து இந்த நபருக்கு பிடிக்காத நிலையில அழைத்து வந்து கொலை செய்ததாக முதற்கட்ட தகவல் வந்து விசாரணையில வெளியாகிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக நான்கு பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு செய்து போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். கொலை, வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை வந்து தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நிலையில அந்த உயிரிழந்த கவினின் பெற்றோர் அளவு தரப்புல வந்து கொடுக்கப்பட்ட புகார்ல இந்த கைதான சுர்ஜித்தின் தாய் தந்தை இருவருமே இந்த கொலைக்கு வந்து காரணமாக இருக்கலாம் என்ப இந்த புகாரும் வந்து தெரிவிக்கப்பட்ட நிலையில அவர்களது இருவரை அவர்கள் இருவரையுமே தற்போது போலீசார் வந்து விசாரணை நிலையத்திற்குள் கொண்டு வந்து விசாரணை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். உடல் வந்து நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த கவினின் உறவினர்களும் அந்த அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்த ஆலோசனை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தால நெல்லை மாநகர் பகுதி முழுவதும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.